முப்பது வருஷத்துக்கு மேலால யாழ்ப்பாணத்துல, வடக்குல, இலங்கையில இருந்து பெண்களுக்கு எதிராக நடக்கிற பாலியல் வன்கொடுமை, சுரண்டல்கள், துன்புறுத்தல்கள், துஷ்பிரயோகங்கள் என்றது அதிகரித்து கொண்டுதான் போகுது. எங்கேயுமே அது குறைக்கிறதுக்கான எந்த துறையும் செய்யப்படுறதா தெரியல.
சமூக அக்கறை கொண்ட பலரும் இந்த இடத்துல ஒன்று கூடி நிற்கின்றோம். நாங்கள் கேட்பதெல்லாம் ஒன்றுதான், இங்கே ஆட்சி மாறுகின்றது, அரசியல் லாபத்திற்காக, சுய லாபத்திற்காக, குறுகிய லாபத்திற்காக ஒன்று சேர்கின்றோம். ஆனால் சமூக நீதி என்று வரும்போது நாங்கள் யாருமே இவ்வாறான விடயங்களுக்கு ஒன்று சேர்வதை தவிர்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
எங்களுடைய சகோதரி வித்யா இந்த மாதிரியான ஒரு வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு பத்து வருடங்கள் கடந்திருக்கின்றது. அந்த பத்தாவது வருடத்திலே எங்களுடைய மன குமுறல்களை இங்கே மக்கள் மத்தியிலே தெளிவுபடுத்தவும் இதுக்கான ஒரு நீதிக்காகவும் நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம்.
அண்மையில நடக்கப்பட்ட நடந்த தற்கொலை இறந்து போன பிள்ளை ஹம்சிகா தொடர்பாக இருந்து இன்னைக்கு வித்யாவில இருந்து பல பெண்கள் இன்னைக்கு நீதி இல்லாம, நீதி கிடைக்காம போராட வேண்டி இருக்கு. இவர்களுக்கான போராட்டம் நாங்க தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டி இருக்கபடிய எவருமே இந்த விடயங்களை குறைக்கிறதுக்காக யாருமே முன் வருவதா தெரியல.
நிறைய ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியிலே தள்ளப்பட்டிருக்கின்ற சூழலிலே மிக மோசமாக பெண்கள் பொது போக்குவரத்திலும் பொது தளங்களிலும் வேலைத்தளங்களிலும் அலுவலகங்களிலும் பாடசாலைகளிலும் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகின்ற இந்த கலாச்சாரம் ஒழிய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே நோக்காக இருக்கின்றது.
அப்ப இந்த போராட்டம் பண்றது எங்களுக்கு தொடர்ந்து ஏமாற்றத்தை ஏற்படுத்த போதா இல்லையான்றதுக்கு அப்பால எல்லாருமே இணைஞ்சு நாங்கள் இந்த போராட்டத்துக்கூடாகவும் செயற்பாடுகளுக்கூடாகவும் பாலியல் வன்கொடுமை, பாலியல் துஷ்பிரயோகம், துன்புறுத்தல் பெண்களுக்கு எதிராக அனைத்து இடங்களிலும் இல்லாம என்றதான் எங்களுடைய முன்வடிவா இருக்கு.
இதற்காக நாங்கள் தொடர்ந்தும் போராட வேண்டியிருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல, பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மட்டுமல்ல, அனைவரும் இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் பொறுப்பாக இருக்க வேண்டும். எங்களுடைய வீட்டிலிருந்து வெளியிலும் பாடசாலையிலும் பொதுத்தளங்களிலும் இனிவரும் காலங்களில் பெண்களுக்கு இந்த பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சுரண்டல் இடம்பெறாத ஒரு நாடாக கட்டியெழுப்பதற்காக நாங்கள் எல்லோரும் உறுதியோடு தொடர்ந்தும் போராடுவோம்.
அரசாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், இந்த வன்கொடுமை செய்யப்பட்டவர்கள் உள்ளடங்களாக நாங்கள் கேட்பது நீதி.
ஊடகங்கள் சொல்றது என்னன்னா, உதாரணமா நாங்கள் ஊடகங்கள் எடுக்கின்ற பொழுது ஒரு ஐம்பத்தோரு வயது நபர் வந்து பாலியல் வன்கொடுமை செய்தார் என்றதுக்கு குறிப்பிடுறதை விட நாங்கள் பதிமூன்று வயசுக்குள்ள பாலியல் வன்கொடுமைக்கு உட்பட்டார் என்ற அந்த பிள்ளையோட விவரத்தையும் கூட தேவை தேடுறதா இருக்கிறது படிய நாங்கள் பாதிப்பு பாதிப்பை ஏற்படுத்துற நபரை வந்து கேள்விக்குட்படுத்தி அவர் அவர் மாதிரி இனிமேல் ஒருத்தர் உருவா உருவாக்க கூடாதுன்றதான் ஊடகம் கூடுதலாக அக்கறை செலுத்தி தங்களுடைய ஊடகத்துக்கூடாக செய்திகளை கொடுக்கணும். ஏன்னா பெண்கள் கூடுதலாக பாதிக்கப்படுகிறார்கள். இப்படியான பிரச்சனைகளை சொன்னோன்னா வெளியில அவர்களுக்கு உரிமை இருக்குதா இல்லையான்ற கூட தெரியாமல்.